காணி நிலமாவது வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சொந்த வீடு அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் கடன் வந்து தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் கிரக ரீதியான பரிகாரங்கள் இருக்கா மேம்?
இந்த சொந்த வீடு கேட்டிங்கல்ல, இது வந்து அமையாமல் போகிறதுக்கு கிரக ரீதியாக நம்ம ஜாதகத்தை பார்க்கும் பொழுது, ஸோ உங்களுக்கு ஒரு காணி நிலமாவது இருக்கணும், இல்லை சொந்தமாக இடம் வேணும், சொந்தமாக வீடு வாங்கணும், அந்த வீடு நிலச்சி நிற்கணும்னா
இந்த மாதிரி கடன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் தெரியுமா மேம் கிரகங்கள்ல? அவங்க எப்படி வழிபாடு பண்றது?
கண்டிப்பாம்மா. இப்போ சில பேரோட ஜாதகத்தெல்லாம் பார்த்தாலே தெரியும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கான டாபிக் என்னன்னா சொந்த வீடு காணி நிலமாவது வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சொந்த வீடு அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் கடன் வந்து தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் கிரக ரீதியான பரிகாரங்கள் இருக்கா மேம்?
கண்டிப்பாக இருக்குது. அதாவதுமா, இந்த சொந்த வீடு கேட்டிங்கல்ல, இது வந்து அமையாமல் போகிறதுக்கு கிரக ரீதியாக நம்ம ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பிடி நிலமாவது நமக்கு இருக்கணும், ஒரு காணி நிலமாவது இருக்கணும்னு சொல்கிறோம். வம்சத்தில் சாபங்கள் அதிகமாக இருந்தால் இந்த பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ பித்ரு தோஷத்துலேயே நிறைய வகைகள் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். எப்போ வந்து நம்ம ஒருத்தரை ஏமாற்றி சொத்தை அபகரிச்சுக்கிறோமோ, பா என் பையனுக்கு வேணும்ப்பா, நான் எப்படியாவது ஏமாற்றியாவது நான் வாங்கிடுவேன். நிறைய குடும்பங்கள் இருக்காங்க சொத்தை ஏமாற்றி அவங்களுக்கு செல்ஃபிஷாக சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்ட்டுன்னு. அது அடுத்த வம்சத்துக்கு அந்த சொத்து போகவே போகாது. ஸோ உங்களுக்கு ஒரு காணி நிலமாவது இருக்கணும், இல்லை சொந்தமாக இடம் வேணும், சொந்தமாக வீடு வாங்கணும், அந்த வீடு நிலச்சி நிற்கணும்னா முதல்ல உங்களுடைய ஜாதகத்தில் பூர்வ ஜென்ம கர்ம பலன் அப்படின்னு ஒன்று உண்டு. ரெண்டாவது, உங்கள் வம்சாவளியில் உங்கள் தாத்தாவோ உங்கள் தாத்தாவுக்கு அப்பாவோ யார் வந்து நிலம் சம்பந்தப்பட்ட துரோகம், நம்ம வந்து பூமி சாபம் அப்படின்னு சொல்கிறது, பூசாபம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பூசாபம் அப்படிங்கிறதே யாருக்கு வேணாலும் இருக்கலாம் இல்லையா? அது ரெண்டாவது, எப்படி இந்த பூசாபம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புற்று இருக்கக்கூடிய இடங்களை அழித்து நம்ம வந்து வீடு கட்டினால் அந்த பிராணிகள் பூமிக்கு கீழே வந்து மண்ணுக்கு கீழே எத்தனையோ பிராணிகளை நம்ம அழிச்சிட்டு அதுக்கு சாங்கியம் பண்ணாமையே கட்டுறோம் பார்த்தீங்களா? அந்த சர்ப்ப சாபம் இருந்தால் நமக்கு பூமி தங்காது. ஸோ சர்ப்ப சாபம் இல்லாமல் நம்ம பார்த்து கொள்ளணும். அப்படி இருந்தால் அதற்கு சாங்கியம் செஞ்சுட்டு வீடு வாங்கணும், இல்லைன்னா அந்த வீடு நிலைக்காது. அடுத்தது, பக்ஷி சாபம். ஒரு நம்ம வந்து வீடு கட்டும் பொழுது மரத்தெல்லாம் அழிக்கிறோம். இப்போ ஒரு இடம் வாங்குகிறோம், அந்த மரத்தெல்லாம் அழிக்கிறோம். அப்போது அந்த மரத்தில் எத்தனையோ கூடுகள் இருக்கும், அந்த கூட்டில் எத்தனையோ பறவைகள், அதுங்களுடைய அந்த இதை நம்ம அப்படியே அந்த கூட்டை வந்து கலைக்கிறோம் பார்த்தீங்களா? அதுக்கு சாங்கியங்கள் செய்யணும். அந்த மரம் வெட்டுறவங்க வந்து அதுக்கான சாங்கியம் செய்வாங்க. அந்த சாங்கியம் செய்யாமல் அந்த மரத்தை வெட்டி யார் வீடு கட்டுறீங்களோ அந்த வீடு அவங்களுக்கு நிலைக்காது. ஸோ இப்படி ஒரு வீடு நமக்கு அமையறதுக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஜாதகத்தில் கிரகங்களினுடைய அமைப்புலேயே நமக்கு தெரியும். இவங்களுக்கு கேஸ் போடுவாங்க, தோற்று போயிடுவாங்க, வீடு அமையாது. இல்லை வீட்டை கட்டி வாடகை கொடுப்பாங்க, வாடகைக்கு இருக்கிறவன் எதையாவது ஒரு கோல்மாலை பண்ணிடுவான். இல்லை சில பேர் வீடு கட்டுவாங்க, கிரகப்பிரவேசத்துக்கு முன்னாடியே செத்து போயிடுவாங்க அந்த வீட்டினுடைய தலைவன். இப்படி ஒரு மண்ணுக்கு உண்டான சில சாபங்கள் அது நிவர்த்தியாகாமல் நம்ம அதை அப்படியே வச்சுருந்தோம்னா அடுத்த தலைமுறைக்கு நம்மளுடைய சொத்து போகவே போகாது, அவங்களாலேயும் ஒரு சொத்து வாங்கவே முடியாது. இப்படி சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்ம தெரியாதனமாக போய் சுடுகாட்டில் வீட்டை வாங்குவோம். அது 100 வருஷத்துக்கு முன்னாடி சுடுகாடாக இருந்திருக்கும், நமக்கு தெரியவே தெரியாது. அந்த சுடுகாட்டில் வந்து நம்ம வீட்டை வாங்கி அது பார்த்தா நமக்கும் மாந்திரீகத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. யாருக்கோ எப்போவோ செஞ்சு வச்ச மாந்திரிகம் நமக்கு பாதிக்கும். ஸோ இதுவும் பரம்பரையில் பித்ரு தோஷம் இருக்கும் பொழுது அந்த பூமி தோஷம் அப்படிங்கிறது நம்மளை வந்து பாதிக்கத்தான் செய்யும். ஸோ இதுக்கு என்ன பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நமக்கு என்ன ப்ராப்ளமோ அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்கள் உண்டு. சரி, எனக்கு ஒரு நல்ல வீடு அமையணும், ஒரு நல்ல இடத்துல ஒரு நல்ல மங்களகரமான ஒரு லக்ஷ்மிகரமான ஒரு வீடு நமக்கு வந்து அது அமையறதுக்கு நம்ம யாரை வேண்டிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமிநாதரை பிரார்த்தனை பண்ணணும். ஸோ சைவ மதத்தில் பூமிநாதரை பிரார்த்தனை பண்ணணும்னு சொல்கிறாங்க. வைணவ மதத்தில் யாரை சொல்கிறோம்னா வராக பெருமாள், திருமலாவில் இருக்கார் இல்லையா, வராக க்ஷேத்திரம். ஸோ பூவராக பெருமாள், அவர் நிறைய நிறைய ஊரில் பூவராக பெருமாள் இருக்கார். அந்த பூவராக பெருமாள் வந்து நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீமுஷ்ணத்தில் கூட இருக்கார். பூவராக க்ஷேத்திரம். ஸோ பூவராக பெருமாள் நமக்கு சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா திருவிடந்தை அப்படிங்கிற இடத்துல பூவராக பெருமாள் லக்ஷ்மி வராகர் இருக்கார். வராக பெருமான் பூமி தாயாரை காப்பாற்றினதுனால இந்த பூவராக பெருமாளை பிரார்த்தனை செய்து செவ்வாய்க்கிழமையில் நம்ம வந்து பூமிக்கு நம்ம ஏதாவது பரிகாரம் செய்யணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, ஏன்னா பிருத்வின்னு பேர் செவ்வாய்க்கு, மண். அதனால் இந்த பிருத்வி மண்ணுக்கு வந்து செவ்வாய்க்கிழமையில தான் பூஜை பண்ணணும். வராகரை பண்ணலாம், பூமிநாதரை வந்து பிரார்த்தனை பண்ணலாம். நீங்கள் வாராகி அம்மனை பிரார்த்தனை பண்ணலாம். அண்ட் உங்கள் ஜாதகத்தில் என்ன குறையோ அந்த கிரகங்கள் அப்படிங்கிறத விட கர்மதோஷ நிவர்த்தி தான் பண்ணிக்கணும்.
அதே மாதிரி கடன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் தெரியுமா மேம் கிரகங்களில் அவங்க எப்படி வழிபாடு பண்ணுறது?
கண்டிப்பாம்மா. இப்போ சில பேரோட ஜாதகத்தெல்லாம் பார்த்தாலே தெரியும், இவ கடன் கொடுத்தா திருப்பி அவளால் அதை வாங்கவே முடியாது. அவெல்லாம் கடன் கொடுக்கவே கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ரெண்டாவது, நமக்கு கடன் அடையாமலேயே இருக்கிறது. அது ஒரு சில சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடன் பிரச்சனையில் இப்போ ஏதோ ஒரு வீடு வாங்குகிறோம், கடன் அடைக்கிறோம், அதுலேருந்து வெளியில் வந்துடுறோம். இது வேறு. இது சுபமாக நம்ம கடன் வாங்கிறது அப்படின்னு. ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா நகையை கொண்டு போய் வைப்பாங்க, அதை மூட்டவே முடியாது, அதை எடுக்கிறதுக்கு கடன் வாங்குவாங்க. ஸோ எதனால் இந்த கடன் பிரச்சனையில் நான் இருக்கேன்னு தெரியாமல் சுழண்டுக்கிட்டே இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் ஏதாவது செய்வன கோளாறு, ஏதாவது மாந்திரீகம் சம்மந்தப்பட்டதில் போய் மாட்டிப்பாங்க. அப்படி இருந்தால் அவங்களால வெளியில் வர்றது கஷ்டம். அது என்ன மாதிரியான பிரச்சனை, எப்படி போய் மாட்டிக்கிட்டாங்கன்னு நம்ம ஆராய்ந்து பார்த்து தான் அதை சரி பண்ணணும்.
இப்போ ஒருத்தரோட ஜாதகத்தை பார்க்கும்போதே இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும், கடனில் தான் இவங்க லாக் ஆயிருக்காங்க அப்படின்றத நம்மளால கண்டுபிடிச்சிட முடியுமா மேம்?
ஆமாம், 6ஆம் பாவம் 9ஆம் பாவம் இதெல்லாம் அதுதான். ஸோ இதில் வந்து இப்போ இந்த செவ்வாய் ராகு 6ல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவள் தீராத கடன்லேயே இருப்பாள். அதுவும் மேஷ லக்னம் கன்னியில் 6ல் செவ்வாய் ராகு இருந்தால் அவங்க எப்போவுமே கடன்லேயே இருக்கணும். சில வீட்டிலெல்லாம் பார்த்திங்கன்னா பொறுப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். வீட்டுக்கு மூத்தவராக இருப்பாங்க, எல்லா கல்யாணமும் பண்ணணும், அதுக்கு கடன் வாங்கணும். ஸோ கடன்லேருந்து வெளியில் மீண்டு வராமல் இருக்கிற ஜாதகங்களில் 6ஆம் பாவம் 9ஆம் பாவம் இதெல்லாம் பார்க்கறச்சவே தெரியும். 2ஆம் பாவம் தனஸ்தானம் இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியும்.
ஆனால் நம்ம பரிகாரம் பண்ணி இப்போ இந்த கிரகங்களை சரி பண்ண முடியுமா? இப்போ இவங்க கொடுத்த கடனை திரும்ப வாங்கணும்னு நினைக்கிறாங்க, எவ்வளோதான் ட்ரை பண்ணுறாங்க,
ஒரு சிலருக்கு அது சரியாக வரும், ஒரு சிலருக்கு சரியாக வராது.
வராது. அப்போ அவங்க கொடுக்கும்போதே யோசிச்சுக்கணும்.
இப்போ யோசிக்கணும், இல்லை முதல்லயே போய் கேட்கணும், கொடுக்கலாமா, நான் அதிலருந்து நீங்கள் சொல்கிறத வச்சு நான் முடிவு பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. பட் நான் சம்டைம்ஸ் சொல்லுவேன், இப்போ சில பேருக்கு கிரக ரீதியாக நல்லாயிருக்கும், தசா காலங்கள் நல்லா இருக்காது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னாமா, புதன் தசை ராகு புக்தி, ராகு தசை புதன் புக்தி, இது ரெண்டுமே ஒரு மனிதனை கடன் வாங்க செய்யும். இல்லைன்னா எங்கேயாவது கொண்டு போய் காசு கொடுத்துட்டு ஏமாந்துருவோம். ஸோ பிஸ்னஸ் பீப்புள் இந்த புதன் தசா ராகு புக்தி, ராகு தசா புதன் புக்தியில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது எப்படியோ நம்மளுடைய தலையெழுத்து போய் அங்கே கடன் வாங்க வைக்கும். ஸோ அதிலேருந்து மீண்டு வர்றது கஷ்டம்.
சிறப்பு மேம். ஏன்னா ஜாதகத்தில் இப்போ நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நம்மளால் அதுலேருந்து மீண்டு வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, இருந்துக்கலாம்.
கேர்ஃபுல்லாக இருக்கலாம், இருந்திருக்கலாம். பட் இன்னொன்று, நம்ம ஒரு ஜோசியர் சொல்கிறாங்க அப்படின்னா கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நம்ம போய் வெஞ்சர் பண்ணக்கூடாது. அவங்க சொல்கிறதையும் கொஞ்சம் கேட்கணும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். ஏன்னா இந்த வீடு, கடன் இது ரெண்டுத்துலேருந்தும் மீண்டு வர முடியாதான்னு தவிக்கக்கூடிய மக்கள் வந்து ஏராளம் நிறையா.
நிறைய பேர் இருக்காங்க. அதில் நிறைய பேர் அவங்களுடைய முட்டாள்தனமும் கூட.
நிச்சயமா, நிச்சயமா. ஏன்னா
அதாவது நம்புறதில்ல. நம்ம சொல்லும் பொழுது பணம் நிறையா இருக்கும் பொழுது ஏன் பண்ணலாமே அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இதை தான் தலையெழுத்துன்னு சொல்கிறோம்.
Correct ma'am. இந்த பதிவை பார்த்துட்டாது கொஞ்சம் உஷாரா இருந்து அவங்களோட பணத்தை வந்து காவந்து பண்ணிக்கணும்.
ஆமாம், ஆமாம்.
சூப்பர் மேம், ரொம்ப அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க மேம். நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில மேடமோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.